நம்ம என்ன தான் வெண்டைக்காய் வந்து வதக்கினாலும் அதில் வந்து கொஞ்சம் வழவழப்பு தன்மை இருக்கும். அது வழவழப்பு தன்மை போகிறதுக்கு ஒரு ரெண்டு ட்ராப் இல்லை மூணு ட்ராப் வந்து லெமன் வந் சாறு வந்து சேர்த்துட்டிங்க அப்படின்னா வழவழப்பு தன்மை வந்து போயிடுங்க. இது வந்து வெண்டைக்காய் பாதி வதங்கின பிறகு டைரெக்டாக அது போல் சேர்த்துக்கோங்க. நீங்கள் சேர்க்குற வெண்டைக்காய்க்கு தகுந்த மாதிரி லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிங்கன்னா அந்த வழவழப்பு தன்மை போயிடும். அடுத்த டிப் என்னன்னு பார்ப்போம். இப்போ நம்ம காரக்குழம்புலாம் வைக்கும்போது ஒரு சிலருக்கு வந்து கெட்டியாக வராது, ரொம்ப தண்ணியாக இருக்கும். அது போக்குறதுக்கு உண்டான டிப் வந்து பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு துண்டு வந்து தேங்காய் பத்தை எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து எந்த அளவுக்கு குழம்பு செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தேங்காய் வந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு குழம்பு எடுத்துக்காக சேர்த்துக்கிறேன். ஒரு துண்டு தேங்காய் பத்தை, ஒரு மீடியம் சைஸ் ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். இதில் தக்காளிக்குள்ளே இருக்க விதையெல்லாம் எடுத்துகிட்டு இது போல் பீஸ் பீஸாக கட் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். ரெண்டாவது குழம்புக்கு வந்து இந்த தக்காளி பழத்தை நம்ம சேர்த்தோம் அப்படின்னா நல்ல கலராக சூப்பராக இருக்குங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தக்காளி பழத்தை சூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து ரெண்டுத்தையும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு தேங்காய் அரைப்படலைன்னா ஃபஸ்ட்டு தேங்காய் அரைச்சிட்டு அது கூட தக்காளியை சேர்த்து அரைச்சிக்கோங்க. பாருங்கள், தண்ணி சேர்க்க வேண்டாம். தக்காளியில் இருக்க தண்ணியே வந்து போதுமானது. இது போல் அரைச்சிக்கோங்க. இது வந்து எந்த ஸ்டேஜில் சேர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காயெல்லாம் வதக்கிட்டு அதுக்கு பிறகு மிளகாத்தூள்லாம் போடுவோம் இல்லைங்களா, அதுக்கு முன்னாடி இந்த நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை சேர்த்துட்டு அது வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு அதுக்கு பிறகு நீங்கள் தேவையான அளவு புளி தண்ணியை சேர்த்துக்கணும். இது போல் செய்தீங்க அப்படின்னா அந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், கலரும் சூப்பராக இருக்குங்க. இந்த தக்காளி பழத்தை நீங்கள் அரைச்சி சேர்க்குறதால புளியோட செலவும் கம்மியாகும். ஸோ புளியை வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. இது போல் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்த பிறகு நம்ம புளி தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு இறக்கணும் அப்படின்னா அந்த குழம்பு வந்து நல்லா திக்காக இருக்கும். அதே நேரம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா கலராக வந்திருக்கு. இதுக்கு மெயினான காரணம் வந்து நம்ம போடக்கூடிய அந்த தக்காளி தான். அடுத்தது வந்து நான் எப்போவுமே காரக்குழம்புக்கு கொஞ்சமாக வெல்லம் சேர்ப்பேன். வெல்லம் சேர்க்குறதால குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது குழம்பு கொதித்த பிறகு உங்களுக்கு எந்த அளவுக்கு அந்த கன்சிஸ்டன்சி வேணுமோ பாருங்கள், இந்த அளவுக்கு எனக்கு தேவை. அதனால் நான் இதோட வந்து ஆஃப் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டு இறக்குனீங்க அப்படின்னா குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கத்திரிக்காய் வந்து முன்னாடியே வந்து கட் பண்ணி வச்சுருவோம். அப்போ வந்து கத்திரிக்காய் என்ன ஆகுனா கொஞ்சம் கலர் வந்து சேஞ்ச் ஆகிடும், கருப்பாக இருக்கும், யூஸ் பண்ணவே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த பிரச்சனையை போக்குறதுக்கு என்ன டிப் அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம அரைஞ்சி வச்சுருக்க அந்த கத்திரிக்காய் தண்ணியில் ஒரு டீஸ்பூன் அல்லது ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம காய்ச்சின பால் சேர்த்துட்டு நம்ம அப்படியே விட்டோம் அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணுற வரைக்குமே அந்த கத்திரிக்காய் வந்து நல்லா இருக்குங்க. கலர் வந்து அந்த பிளாக் கலர் வந்து ஆகாது. ஸோ இந்த டிப்பும் இதே போல் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அடுத்த டிப் என்னன்னு பார்ப்போம். இப்போ வந்து நிறைய நம்ம மிக்சியில் வந்து சட்னியோ இல்லை அந்த மாவெல்லாம் அரைக்கும் போது இது போல் சைடில் வந்து நல்லா டைட்டாக பிடிச்சிட்ருக்கோம். நம்ம கொஞ்சம் தேய்ச்சி கொஞ்சம் சிரமப்பட்டு தேய்ச்சி கழுவுற மாதிரி இருக்கும். இதை வந்து ஈஸியாக எப்படி வந்து க்ளீன் பண்ணுறதுன்றதான் பார்ப்போம். ஒரு டைம் வந்து நல் ஒரு தண்ணியில் தண்ணி கொஞ்சமாக சேர்த்து மிக்சியில் ஒரு ஒரு நிமிஷம் வந்து மிக்சி ரன் பண்ணி எடுத்து அந்த தண்ணியை கீழே ஊற்றிட்டு அதுக்கு பிறகு கொஞ்சமாக நம்ம பாத்திரம் கழுவுற லிக்விட் வந்து சேர்த்துட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டு மறுபடியும் நம்ம மிக்சியில் வச்சு ஒரு ஒரு நிமிஷம் வந்து இது போல் ரன் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா மிக்சி வந்து ரொம்ப க்ளீன் ஆகிடுங்க. பாருங்கள், இது போல் வரும். பாருங்கள், அப்படியே தேய்ச்சி விட்டு அந்த பிடிச்சிட்டு இருந்த அரிசியெல்லாம் வந்து போயிடுச்சு. இது நல்லா வாஷ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், க்ளீனாக போயிடுச்சு பாருங்கள். இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அடுத்த டிப் என்னன்னு பார்ப்போம். இது வந்து நான் ஒரு நாலு அஞ்சு நாள் ஆயிடுச்சு இந்த லெமன் வாங்கி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி. இது வந்து நம்ம எடுக்கும்போது பார்த்திங்கன்னா கல்லாக தான் இருக்கும், கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். ஸோ அது வந்து இது போல் நம்ம உள்ளங்கை வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து தேய்ச்சோம் அப்படின்னா அந்த பழம் வந்து கொஞ்சம் நல்லா இலகுன மாதிரி லூஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. இதுக்கு பிறகு நம்ம கட் பண்ணி யூஸ் பண்ணோம் அப்படின்னா பிழியறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அதே நேரம் அதிலிருந்து ஜூஸும் வந்து நிறைய வரும். பாருங்கள், நான் கட் பண்ணி காட்டுறேன். இது வந்து நான் நாலஞ்சு நாள் ஆயிடுச்சு வாங்கி. இப்போ கட் பண்ணும்போது லைட்டாக வந்து கட் பண்ணுங்கள். ரொம்ப அழுத்தி கட் பண்ணிங்க அப்படின்னா அது வந்து சாறு வந்து நிறைய வெ வெளியாக சான்ஸ் இருக்குது. ஸோ இது பாருங்கள், நான் லைட்டாக கட் பண்ணவே இந்த அளவுக்கு சாறு வந்து வெளியே வந்திருக்கு. சம்டைம்ஸ் கண்ணில் அடிக்கவும் சான்ஸ் இருக்குது. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கட் பண்ணுங்கள். இப்போ இதில் நம்ம சாறு பிழியறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும், சாறும் நிறைய கிடைக்கும். அடுத்த டிப் என்னன்னு பார்ப்போம். இந்த லெமன் வந்து நான் எப்படி ஸ்டோர் பண்ணி வச்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நியூஸ் பேப்பர் எடுத்துக்கிட்டு அதை வந்து நல்லா இது போல் மடித்து ஃபுல்லாக ஃபோல்ட் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா லெமன் வந்து ஒரு பத்து நாள் வரைக்குமே ரொம்ப நல்லா இருக்குங்க. எனக்கு வந்து ஒரு ரெண்டு லெமன் தான் இருந்துச்சு. ஸோ நான் வந்து தனித்தனியாக வந்து இது போல் ரோல் பண்ணி வச்சுட்டேன். நீங்கள் சப்போஸ் நிறைய வாங்கி ஸ்டோர் பண்ணுறவங்களா இருந்தாக்கா இது போல் எல்லா லெமனையும் தனித்தனியாக இது போல் பேப்பர் வச்சு நல்லா மடிச்சுட்டு அதை வந்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சிங்க அப்படின்னா ரொம்ப நாள் வந்து வரும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.